வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ நம்ம GIO Coimbatore கீழே இஸ்லாமிக் சொசைட்டி டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு இங்கே இந்த பாஸ்போர்ட் கொடுக்க போகிறோம். ஏன்னா வந்துட்டு நம்ம சவுதி அரேபியாவில் வேரியஸ் பிளேசஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸும் இருக்குது. அண்ட் then இப்போ வந்துட்டு first Seera journey of Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1400 இயர்ஸ் பேக் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு ரெப்ரஸன்டேஷன்ஸ்ல தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கரண்ட் பிக்சர்ஸ். இது வந்துட்டு கஅபா, இது வந்துட்டு ஹிரா குகை, இது வந்துட்டு இப்போ இருக்கிற ஹிரா மலையும் குகையும், இது தாயிஃப் நகரம், இது இப்போ இருக்கிற தாயிஃப் நகருடைய பிக்சர்ஸ். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 1400 இயர்ஸ் பேக் நபியால கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி. இது பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பத்ரு மலையோட ஒரு ரெப்ரசன்டேஷன். இதுதான் பத்ரு மலை, இது உஹது மலை. அப்புறம் இது அரஃபா மலையோட ஒரு ரெப்ரசன்டேஷன், இது அரஃபா மலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரான் அண்ட் சயின்ஸ் இப்போ அந்த இதில் தான் வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கான்செப்ட் இருக்கு. ஏன்னா குரான்ல வந்துட்டு 1400 வருடங்களுக்கு முன்னாடியே எல்லா ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் யூனிக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போதான் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு வேரியஸ் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்துட்டு இங்கே வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம். இதில் வந்துட்டு big bang theory, big bang crunch theory இந்த மாதிரி தியரிஸ் எல்லாம் வந்துட்டு சயின்டிஃபிக்காக இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. பட் வந்துட்டு அது வந்துட்டு 1400 இயர்ஸ் பேக்கே வந்துட்டு அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு தெரியுது. அடுத்தது நம்ம ஸ்டெப்ஸ் ஆன் சுன்னா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னா இஸ்லாம் வந்துட்டு வெறும் குரான் ஹதீஸ் மட்டும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது கிடையாது. வாழ்க்கை நெறியில ஒரு ஒரு விஷயங்களும் வந்துட்டு இஸ்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. உள்ள வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெகுலராக ஃபாலோ பண்ண அந்த சுன்னா செயல்கள் பற்றி தான் இருக்கு. அது ஸ்டேஷன்ஸாக 8 ஸ்டேஷன்ஸாக வச்சிருக்கோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வாங்க உள்ள போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 8 ஸ்டேஷன்ஸ் மாதிரி இருக்குது. இந்த 8 ஸ்டேஷன்ஸில் வந்துட்டு நபியோடைய ரெகுலரான சுன்னா வழிபாடுகள் தான் வந்துட்டு இங்கே எல்லாமே இருக்குது. ஸோ இது என்னென்னா செக்லிஸ்ட் மாதிரி. இதில் 1 2 3 4 5 6 7 8 இருக்கு இல்லையா? இதில் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா டிக்கு போடலாம். அப்படி எல்லாமே டிக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் தான் வந்துட்டு நபியோடைய ஃபுல் ஃபாலோவர் அப்படின்னு அர்த்தம். இது வந்துட்டு it's pathway to ஜன்னா. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மிராக்கிள்ஸ் ஆஃப் அல்லாஹ். அதாவது ஒரு ஒரு நபிக்கும் அல்லாஹ் ஒரு ஒரு நியமத்துகளும் அற்புதங்களும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூஹ் நபியோடைய கப்பல். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா முகமது நபிக்கு நிலவு வந்துட்டு இரண்டா பிளந்தது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா மூசா நபியோட வந்துட்டு 2 கடலை ரெண்டா பிளந்தது. அடுத்தது காபா பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி கட்டினது. அது இப்போவுமே எல்லா முஸ்லீம்ஸும் அங்கதான் போயிட்டு இருக்காங்க வணக்க வழிபாடுக்கு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா வேல், யூனுஸ் நபி வந்துட்டு வேலோட வயிற்றுல வந்துட்டு உயிரோட இருந்தாங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா கிணறு, கிணற்றுக்குள்ள வந்துட்டு யூசுப் நபி தள்ளிவிடப்பட்டும் அவங்க உயிரோட இருந்தாங்க. It's the miracles of Allah. இங்க என்னன்னா சேரிட்டிங்கிறது, அதாவது தர்மம்ங்கிறது வெறும் காசு கொடுக்கறது மட்டும் கிடையாது, செயல்களையுமே வந்துட்டு சேரிட்டி சதக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். நீங்க இந்த வாரம் எந்த அளவு சதக்கா பண்ணிருக்கீங்களோ அந்த அளவு இந்த டோக்கன்ஸ் வந்துட்டு இதுக்குள்ள போகும். கடைசியா பாஸ்போர்ட் நம்ம ஒப்படைச்சிட்டு வரவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் லவ்வும் இந்த ஃப்ளாரும். அண்ட் then இது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் கோட்ஸ், வேரியஸ் மெசேஜஸ் இருக்கும். இது ஓப்பன் பண்ணி நம்ம படிச்சுட்டு அது நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்துட்டு எல்லாமே நமக்கு நல்லதாக தான் கொடுப்பான். அது வந்துட்டு சில டைம் வந்துட்டு நமக்கு அது கஷ்டங்களை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எப்பவுமே இருக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்க்க போறது GIO sector. No GIO. ஜிஐஓனா என்ன? இவ்வளோ எக்ஸ்போ பண்றோம்ல, ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு. அதனால ஜிஐஓன்னு தெரியலன்னா வேற என்னது நம்மளுக்கு? ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்ம ஜிஐஓனா என்ன, கேர்ள்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன், அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்கோ அதில் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். லைக் ஒர்க்ஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் இவ்வளோ இயர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த கேர்ள்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் வந்து சின்ஸ் 1918லேருந்து இப்போ 2025 வரையும் என்ன ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி டைம் லைனாக ஒன்று கொடுத்துருக்கோம். லைக் பிக்சரைஸாக அந்த மாதிரி என்ன ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு போஸ்ட் கார்ட்ஸ் ஃப்ரம் ஜன்னா, ஜன்னாலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு போஸ்ட் கார்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம். A world where grief cannot enter and happiness never leaves. GIO வந்து என்ன ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க, லைக் ஒரு ப்ராப்ளம்ஸ்னா போய் முன்னிருந்து சமூகத்துக்காக ரேலி எல்லாம் பண்ணியிருக்காங்க. சிஏஏ, என்ஆர்சி, வக்ஃபு சட்டத்துக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நிறையா முன்னிருந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாடல் பேஸ் பண்ணி. இது பார்த்தோன்னா யூனிட்டி is strength, அதாவது ஒரு கூட்டமைப்பாக இருக்கும்போது எதுவுமே அதனால பண்ண முடியல ஒரு அனிமல்னால. பட் அது தனியாக வரும்போது அது வந்து அது சாப்பிட்டுருச்சு. இது வந்து ஷைத்தான் பேஸ் பண்ணி ஒரு யூனிட்டி is strength அப்படிங்கிற கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். மறுமை நாள் அப்போ வந்து ரொம்ப சூரியன் வந்து நம்ம மிக அருகில் இருக்குமாமா. அப்போ இருக்கும்போது அல்லாஹ்வுடைய அரிசி மட்டும் தான், அரிசோட நிழல் மட்டும் தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அல்லாஹ்வுடைய அரிசி வந்து 7 கூட்டத்தாருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஒரு கூட்டத்தார் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில வந்து இளமை பருவத்துல செலவு செஞ்சவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து எவ்வளோ ஸ்டேட்ஸ்ல வந்து ஜிஐஓ இருக்கு, லைக் 13 ஸ்டேட்ஸ்ல வந்து ஜிஐஓ இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா மேப்பா பண்ணியிருக்கோம். இது பார்த்தோம்னா கோயம்புத்தூர்லயே 23 யூனிட்ஸ் இருக்கு. அதுல வந்து கரும்பு கடைங்கிற ஒரு ஏரியால வந்து தர்பியத் கிளாஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஜிஐஓ கிளாஸ் ஆஃபீஸ் அது வந்து டிஸ்பிளே மாடலா வந்து இங்க வந்து காமிச்சிருக்கும். கேர்ள்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் வந்து சில பணிகள்லாம் செஞ்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து ஃப்ரேம்ஸாக இங்க வந்து போட்டு வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா GIO expo 2025 இது வந்து ஒருத்தவங்க பண்ணது மட்டும் இல்லை, லைக் எல்லாரும் கேடர்ஸ், எல்லா மெம்பர்ஸ், ஜிஐஓ கேர்ள்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்களோட உழைப்பு, வேர்வை, இதுக்கு பின்னாடி இருக்கிற பாம்ப்ளெட்ஸ் வந்து வச்சிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜிஐஓ ஒர்க்ஸ் பண்ணது அண்ட் then எல்லா ஒர்க்ஸும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி விஷுவல் இமேஜஸாக வச்சிருக்கோம், லைக் இனோவேஷனாக. அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா ஃபெரிவீலாக வச்சிருக்கோம் டிஸ்பிளேவா. ஸோ இவ்வளோ விஷயம் பார்த்துருப்பீங்கல்ல, இவ்வளோ விஷயம் பார்த்து ஒய் ஜிஐஓ அப்படின்னு தெரிஞ்சிருக்குங்களா, அதுக்காக இப்படி ஸ்பின் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒன்று கிடைக்கும், அதில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது வச்சிருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். So education and career growth department இருக்கும். ஸோ இதுக்கு கரியர் டெவலப்மெண்ட் பற்றி, அதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி நிறைய டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். வாங்க போகலாம்.
ஸோ இது வந்து விஸ்டம் வால். விஸ்டம் வால்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அச்சீவ் பண்ண முஸ்லீம் விமன் பற்றி நம்ம போட்டிருப்போம். ஒரு ஃபீல்டு இல்லாமல் நிறைய ஃபீல்டில் நிறைய அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை ஓவராலாக நாங்கள் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். வந்து மேஜர் 6 எஜுகேஷனல் ஃபீல்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். ஜென்ரலாக மெடிஷனல் ஃபீல்ட்ஸ் இல்லைன்னா இன்ஜினியரிங் ஃபீல்ட்ஸ்னா நமக்கு அதில் 2-3 ஃபீல்ட்ஸ் தான் தெரியும். அதில் எவ்வளோ ஸ்பெஷலைசேஷன் இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு ஃபீல்ட்லையும் இன்டெப்த்தாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து tunnel of light. Tunnel of லைட்ல வந்துட்டு வாய்ஸ் நோட்டும் நிறைய மோட்டிவேஷனல் கோட்ஸும் போட்டிருப்போம். ஸோ இது முக்கியமான பர்பஸ் என்னன்னா importance of education and empowerment நம்ம விமென்க்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபைனலாக tree of wisdom. Tree of wisdom எதுக்கு வச்சிருக்கோம்னா இங்கே நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு சின்ன ஃபீட்பேக் வந்துட்டு எழுதி அவங்க இங்கே வந்து கட்டிட்டு போகணும். ஸோ அடுத்து ஏதாச்சும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருந்தால் தெரிஞ்சு அடுத்து பண்ணுற ஈவெண்ட்ல நம்ம அதை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you, thank you so much.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா சொசைட்டல் இஷ்யூஸ் உள்ள வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம சொசைட்டல் இஷ்யூஸை ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா பலஸ்தீன் கார்னர் இருக்கு. ஸோ பலஸ்தீன் கார்னர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்க ஒரு ஃபோட்டோ பூத் இருக்கு. நம்ம ஹேண்ட்மேட் செஞ்சது I support Palestine ஒரு ஃபோட்டோ பூத் இருக்கு. இது கூட நம்ம கொஞ்சம் ப்ராப்ஸ் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது கோர்ட் ஆஃப் இன்ஜஸ்டிஸ். இது வந்துட்டு இன்ஜஸ்டிஸ் ப்ரொவைட் பண்ற ஒரு கோர்ட்டா இருக்கு. Because ட்ரைல வந்துட்டு bomb and map and media வைக்கும் போது ஸோ அது வந்து இந்த ஒரு ஜட்ஜ் வந்துட்டு பிளைண்டா இருக்காங்க. ஸோ இந்த கோர்ட்ல நமக்கு இன்ஜஸ்டிஸ் தான் இருக்கும். அந்த நெக்ஸ்ட் மாடல் பார்த்தோம்னா எம்டி கிராடலா இருக்கு. ஸோ இந்த எம்டி கிராடல் எதை சிம்பிளைஸ் பண்ணுதுன்னா அந்த கசா கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு பிறந்தவொடனே இறந்துடுறாங்க. ஸோ அவங்க வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்துட்டு டெத் சர்டிஃபிகேட் வந்துருது. ஸோ அதை சிம்பிளைஸ் பண்றது தான் அந்த எம்டி கிராடல். ஸோ பார்டர்ஸ் எல்லாம் பிளட் ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த நெக்ஸ்ட் கான்செப்ட் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா ஸ்கூல் பேக் கான்செப்டா இருக்கு. இந்த ஸ்கூல் பேக் கான்செப்ட் பார்த்தோம்னா நம்ம கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு டெய்லி ஸ்கூல் போயிட்டு வருவாங்க. ஆனா கசா கிட்ஸ் வந்துட்டு எப்படி பார்த்தோம்னா அவங்க அந்த டேவே அவங்களுக்கு தெரியாது அவங்க இறக்க போறாங்க. ஸோ பட் லாஸ்ட் நாள் அவங்க இறக்குறாங்க. எப்படி அவங்க டேக் அண்ட் கிரையான்ஸ் ஷேட்டர் ஆயிருக்கும் அந்த மாதிரி தான் அவங்களோட ஹோப்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ் ஷேட்டர் ஆயிருக்கு. அந்த குழந்தை வந்து ஒரு டாக்டர் ஒரு லாயர் ஆக ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை கடைசியில ஒரு மையத்தை மட்டும் தான் இருக்காங்க. அக்டோபர் 2023ல இருந்து ஆகஸ்ட் 2025 மட்டுமே 17,500 Palestine kids வந்துட்டு killed. They are not dead, they are killed. இது நம்ம பார்த்தோம்னா நம்ம அவங்களுக்கு என்ன நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படி ஒரு கான்செப்ட் தான். ஸோ பாய்கட் ப்ராடக்ட்ஸ் பத்தி நம்ம சொல்ல போறோம். ஸோ ஒரு சின்ன ஒரு கெஃபே செட்டப்பா இருக்கு, இல்லை ஜஸ்ட் ஒரு மெனு கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மெனுல வந்து list of boycott products, most popular products இருக்கு. ஸோ இதில் நம்ம ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணலாம். லைக் இப்போ வந்துட்டு ஓரியோ சூஸ் பண்றோம்னா ஓரியோல பார்த்தோம்னா உள்ள வந்துட்டு ஸ்டார் கிட்ஸ் ஸோ அவங்களோட ஒன்று இருக்கும். ஸோ இது எதை சிம்பிளைஸ் பண்ணுதா, லைக் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 10 ருபீஸ் ஒரு ஓரியோ அந்த மாதிரி நினைப்போம். பட் 10 ருபீஸ் வந்து ஒரு 10,000 பீப்புள்ஸ் வாங்கும் போது அது ஒரு பிளாஸ்டா அது ஒரு ராக்கெட்டா வந்துட்டு அவங்க ஸ்டில் நம்மளோட அமௌண்ட்டை வச்சு நம்ம பெலஸ்தீன் கிட்ஸ் அவங்க அட்டாக் பண்றாங்க. ஸோ அதை சிம்பிளைஸ் பண்ணுது. இந்த ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம்னா நமக்கு பாய்கட் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய இந்தியன் ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஓரியோ பிஸ்கெட் எல்லாம் இப்போ வந்து பிஸ்கெட் தான், பட் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நமக்கு இந்தியா பாலேஜி பிஸ்கெட். ஸோ அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த பெலஸ்தீன் கிட்ஸையும் சப்போர்ட் பண்றோம். அது போக வந்துட்டு நம்ம மனுஷர் மைதானத்துல நம்ம நன்மை தராசு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. It's like இது வந்து ஒரு சின்ன ஒரு டேக் அவே மாதிரி பலஸ்தீனோட I support Palestine. இது நம்ம மிரர்ல இல்லைன்னா எதுலயா ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு பாய்கட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்லோகன்.
இதை நம்ம விசிட்டர்ஸ் வந்து ஸ்டிக்கர் பண்ண ஒரு ஸ்லோகன்ஸ் இருக்கு. இல்லை like I support Palestine, I support boycott products, அந்த மாதிரி சிம்பிளைஸ் பண்றது. அண்ட் then நம்ம வந்துட்டு ஒரு விஸ்பர் பூத் செட்டப் வச்சிருக்கோம். ஸோ இதில் வாய்ஸஸ் ஆஃப் வந்துட்டு பெலஸ்தீனோட வாய்ஸஸ் வரும். நம்ம இந்த பிக்சரை வந்து நேரட்டாக பார்த்துட்டு நம்ம விஸ்பர் பூத் மூலமா நம்ம அவங்களோட சஃபரிங்ஸை வந்து நம்ம கேட்கலாம். வெளியில இருந்து பார்க்க ஸ்மைலி ஃபேஸஸ் மாதிரி இருக்கு. பட் நம்ம உள்ள போய் பார்க்கும்போது அவங்க physical abuse, emotional abuse, mental abuse, different types of abuse வருது. ஸோ இது எதையும் ரெப்ரசென்ட் பண்ணது அபியூஸ் பீப்புள்ஸ் வந்து வெளியில இருந்து பார்க்க நார்மலா இருப்பாங்க. ஆனா உள்ள பார்த்தோம்னா அவங்க நிறைய டைப் ஆஃப் எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ this is வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டிஸ் மாதிரி, பசில் ஆக்டிவிட்டி மாதிரி, லைக் விசிட்டர்ஸ் வந்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணலாம். லாஸ்ட்ல ஹெர் வாய்ஸ் மேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். Because நம்ம தான் அபியூசர்ஸ் கூட ஸ்டாண்ட் அப் பண்ணணும். அவங்க ஸ்டாண்ட் அப் பண்ணாதான் அவங்க அவுட்கம் வந்துட்டு அவங்களும் வந்து பிரேவா சொசைட்டிலே இருப்பாங்க. ஸோ அதை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி சின்ன ஆப்ஷன் செட்டப் ஏலம் மாதிரி. ஸோ இவங்க தான் பொண்ணு, அவங்க ஒரு மாப்பிள்ளை. ஸோ ஃபர்ஸ்ட் 20 லேக்ஸ் அண்ட் ஒரு பைக் கொடுக்குறாங்க. சரி அப்பா வேணாம் சொல்லிட்டாரு. அண்ட் then again ஒரு 10 லேக்ஸ் அண்ட் ஒரு கார் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வேணாம் சொல்லிட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்துட்டு ஒரு 30 லேக்ஸ் அண்ட் then வந்துட்டு ஒரு இது கொடுக்குறாங்க, வீடு கொடுக்குறாங்க. இப்போ வந்துட்டு ஓகே சொல்லிட்டு ஒரு 3 டைம் இந்த பொண்ணை வந்துட்டு சேல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்துட்டு ஒரு மேரேஜ் கான்செப்ட் இல்லாம ஒரு ஏலம், இவங்களோட ஒரு பொண்ணை பார்க்காம ஒரு பொருள், ஒரு சேல்ஸ் ப்ராடக்டா தான் பாக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம டௌரியில டே டு டே லைஃப் நடந்து வருது. இதுக்கப்புறம் இவங்க ஹாப்பியா இருப்பாங்களா பார்த்தா கிடையாது. இதுல உள்ள பார்த்தோம்னா இந்த பொண்ணோட அழுகை, அண்ட் then ஒரு broken phone, and then வந்துட்டு கிழிஞ்ச சாரி அண்ட் பிளட் ஸ்டெயின்ஸ் செயின்ஸ், இதெல்லாம் சிம்பிளைஸ் பண்ணுது. வெளில இருந்து பார்க்க டௌரி சந்தோஷமா தெரியும், ஆனா உள்ள போய் பார்த்தோம்னா தான் நமக்கு தெரியும். இது ஒரு டைரி பேஜஸ் மாதிரி இருக்கு. இந்த டைரி பேஜஸ்ல லைக் ஒரு விக்டிம் அவங்க வீட்டுக்கு பாஸ் பண்ண முடியாத நோட்ஸை வந்துட்டு அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி எழுத மாதிரி ஒரு டைரி நோட்ஸ் தான் இது. ஸோ இதெல்லாம் வந்து டௌரி அபியூஸ், அவங்க டௌரி இஷ்யூஸோட வந்துட்டு ஒரு கண்டென்ட்டா நம்ம பார்ப்போம். சோஷியல் மீடியா இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இங்க நம்ம பார்த்தோம்னா ஒரு பொண்ணை வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கா ஃபோன். Because அவங்க லைஃப் வந்துட்டு லைக்ஸ் அண்ட் வியூல வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப டிப்ரெஸ்டா, ரொம்ப அடிக்டடா இருக்காங்க. இவங்க வந்துட்டு ரியல் லைஃப்கே வரல, இன்னுமே அவங்க ஃபிக்ஷனல் வேர்ல்ட்ல தான் இருக்காங்க. அவங்க சோஷியல் மீடியானால அவங்க டே டு டே லைஃபே வந்துட்டு லைக் ஒரு அடிக்ஷனால அவங்க டிப்ரெஷன்ல இருக்காங்க. அண்ட் இது நம்ம பார்த்தோம்னா லைக் வாட்ஸ்அப், ஸ்னாப்சாட், இன்ஸ்டா இதெல்லாம் வந்துட்டு லைஸ் அண்ட் மேனிபுலேஷன் ஒரு சின்ன கிட்ல இருந்து ஒரு பெரிய ஆண்டி வரைக்குமே அதை வந்துட்டு ஒரு பாதிப்பு உண்டாக்குது. அண்ட் இந்த மிரர் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா லைக் வந்துட்டு நம்ம சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணும்போது நிறைய ஹேட்டர் கமெண்ட்ஸ் வரும். குண்டா இருந்தா ஒல்லியா இருக்க, ஒல்லியா இருக்க, குண்டா இருக்க, அண்ட் then அது மாதிரி நிறைய ஹேட்டர் கமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்தாலும் like you matters, you are important போது அதை தாண்டி நமக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து நமக்கே நம்ம ஒரு செல்ஃப் பில்ட் பண்ற மாதிரி. அண்ட் then இது பார்த்தோம்னா லைக் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கான்செப்ட், லைக் ஸ்ட்ரேஞ்சர் எப்படி ஷேர் பண்றாங்க அப்படின்னு, எப்படி மேனிபுலேட் பண்றாங்க. ஒரு நார்மலா ஒரு பாய் டெக்ஸ்ட் பண்ணுவாங்க, அந்த பொண்ணு யாருமே தெரியாம டெக்ஸ்ட் பண்ணும். And later on this pictures share பண்ணுவாங்க. அண்ட் அந்த பையன் வந்துட்டு லைக் அது ஒரு பாயா இல்லாம ஒரு 40 ஏஜ் ஒரு அங்கிளா ஒரு ஸ்ட்ரேஞ்சரா இருக்கும். ஸோ பிக்சர்ஸ் லீக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மேனிபுலேட் பண்றாங்க. இது மேனிபுலேட் பண்ணும்போது கடைசியா என்ன ஆகுது, அந்த பொண்ணு வந்து சூசைட் கூட போகும். ஏன்னா வீட்லயும் சொல்ல முடியாது, அந்த பொண்ணெல்லாம் எதுவும் ஆக்ஷனும் பண்ண முடியாது. ஸோ சோஷியல் மீடியா வந்துட்டு லைக் போத் நெகட்டிவும் இருக்கு, பாசிட்டிவா இருக்கு. It's the way they choose, it's way they ignore the wrong people. So இதுதான் சோஷியல் மீடியா ஒரு கான்செப்டா இருக்கு. இஸ்லாமோஃபோபியால மெயின் கான்செப்ட் பார்த்தோம்னா like wall of goodness. So like சின்ன ஒரு டேர், இதுல வந்து நம்ம ஒரு டேர் சூஸ் பண்ணிட்டு இல்லை ஒரு டேர் இருக்கும், அது சும்மா ஒரு சிம்பிள் ஆக்டா சொன்னா அது எண்ட் ஆஃப் the நீங்க டேர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ஸ்டிக் பண்ணும்போது லைக் ஒரு சின்ன ஒரு ஆக்ட் மாதிரி. அண்ட் then இது நம்ம பார்த்தோம்னா 2022ல வந்துட்டு ஹிஜாப் பேன் பண்ணாங்க இல்லையா கர்நாடகால. ஸோ இதை வச்சு her marks were in the problem, her identity was because அவங்க ஒரு ஹிஜாப் போட்டதால அவங்க பிரச்சனையே தவிர மற்ற. ஸோ இதை சிம்பலைஸ் பண்ற மாதிரி ஒரு ஸ்கூல் கிளாஸ் ரூம் செட்டப்ல இருக்கு. அண்ட் then இந்த மூணு ஐடி கார்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது ஜுனைத், இவங்க 16 இயர்ஸ். இவங்க பிரச்சனை என்னன்னா இவங்க வந்துட்டு ஒரு ட்ரெயின்ல போயிருந்திருக்காங்க. அவங்களோட முஸ்லீம் கிளாத்திங் ஒரே ஒரு காரணத்தினால வந்துட்டு அவங்கள வந்துட்டு அடிச்சே கொன்னு இருக்காங்க. அண்ட் then இவங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு 24 இயர்ஸ் தப்ரீஸ், இவங்களும் அப்படிதான். இவங்க வந்துட்டு ஒரு தீப் ஒரு சஸ்பெக்ட் பண்ணி இவங்க வந்து மேல காடோட நேம் சாண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க ரெஃப்யூஸ் பண்ணனால அவங்களையும் வந்து ஒரு போல்ல கட்டி அடிச்சிருக்காங்க. அண்ட் then அக்லக் 52 இயர்ஸ், இவங்க என்னன்னா இவங்க வீட்டுல வந்துட்டு ஃப்ரிட்ஜில் பீஃப் இருக்குன்னு ஒரு ரூமருக்கு வேண்டி அவங்க ஃபேமிலி முன்னாடியே அவங்க ட்ராக் பண்ணி அவங்கள கொன்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இஸ்லாமோபோபிக் கான்செப்ட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது நிறைய ஹேட்ரட் கமெண்ட்ஸ் வருது இல்லையா நம்ம இஸ்லாம்காக நிறைய ஹேட்ரட் கமெண்ட்ஸ். ஒரு ஷவுட் பேக் வால் மாதிரி, like you can write any positive points regarding like shout back. So அந்த மாதிரி பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் நம்ம எழுதலாம். இது வந்து லைக் பேண்டமிக் டைம்ஸ் எல்லாம் வந்துட்டு முஸ்லீம்ஸ் எப்படி ஹெல்ப் பண்றாங்க, முஸ்லீம்ஸோட பாசிட்டிவ் சைட்ஸ், முஸ்லீமோட பாசிட்டிவ் சைட்ஸ் இதாக்குற மாதிரி லைக் ஒரு ஜஸ்ட் ஒரு பிரிண்ட் அவுட் இருக்கு, எப்படி பேண்டமிக் டைம்ஸ்ல எல்லாம் முஸ்லீம்ஸ் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு. அண்ட் then லாஸ்ட்டாக நான் பார்த்தோம்னா இஸ்லாமிஸ் லைக் ஒரு கொஸ்டின், உங்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னு ஒரு இருக்கும், நம்ம ஃபில் பண்ணி இல்லை ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு பூக்கி போஸ்ட் கொடுத்து நம்ம பண்ணலாம். What is Islam to Islam is my soul அப்படின்னா நீங்க எழுதி பண்ணலாம். அவ்வளவுதான் நம்மளோட கான்செப்ட்.
நான் முகமது பஷீர், ஹுதா புக் சென்டர் சார்பாக எங்கள் ஹிதாயா காலேஜில் கண்காட்சியில் புக் போட்டிருக்கேன். நிறைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம் தேவையான பல புக்குகளும். இப்போ பொதுவாக இந்த காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் புக்கு படிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதவா படித்தாலும் இப்போ தமிழ் தெரியாதுன்றாங்க, எல்லாம் இங்கிலீஷ் தான் வேணுங்கிறாங்க. அதனால் இந்த தடவை நான் நிறைய இங்கிலீஷ் புக்கோட நல்ல ரிலீஜியஸ் புக்கு தான், ஆனால் சிந்திக்கக்கூடிய என்ன ஆத்மீயமான பல உணர்வுகளும் செஞ்சும் பலனளிக்காத உணர்வுகளை அது எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னெல்லாம் சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு நிறைய புக்கு இருக்குது.